இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், வள்ளுவ பெருந்தகை ஒரு வெகுளாமை அப்படின்ற அதிகாரத்தில் இந்த கோபத்தோட குணங்கள் பற்றி ரொம்ப அழகாக சிறப்பாக முழுமையாக சொல்லியிருக்கார். அது ஒரு வேத நூல், வேதம் என்ன சொல்லுதோ அதை காமிக்கிறது தான் திருக்குறள். அதனால தான் உலக பொது மறை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மறைகளில் சொல்லப்பட்ட உண்மைகள் தான் இதில் வேறு வடிவத்தில் எளிமைப்படுத்தி மக்களுக்கு தரப்பட்டிருக்கு. அதில் இந்த கோபத்தோட குணங்களை பற்றி ரொம்ப அருமையாக சொல்கிறாரு. செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான், அல்லிடத்து காக்கில் என் காவாக்கால் என் அப்படின்னு சொல்கிறார். உன்னோட கோபம் எங்கே செல்லுமோ அங்கே நீ அந்த கோபத்தை காமிக்காமல் நீ கோபத்தை அடக்கி கோவப்படாமல் காப்பாற்றிட்டீன்னா அதுதான் உண்மையிலே சினம் காக்கிறதாக அடையாளம், அர்த்தம். நீ உனக்கும் மேலே ஒருத்தர், அங்கே உன் கோபம் செல்லாது. அங்கே போய் கோபத்தை காமிக்காமல் உன்னோட மேலதிகாரியாகவே வச்சுக்கோ, இல்லை ஏதோ ஒரு உன்னை விட உயர்ந்தவர்கள், அது யாராக வேணாலும் இருக்கட்டும், பதவியில் நிலைமையில் வாழ்க்கை முறையில் உயர்ந்தவங்களாக கருதக்கூடிய ஒருத்தர் உன் மேலே கோவப்படுறாங்க. அப்போ உனக்கு என்ன வரும்? அவங்க மேலே பயங்கர கோபம் வரும். இப்படி சொல்லிட்டாங்களே இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு உன்னை கோவப்படுத்துகிறப்ப கோபம் வரும். ஆனால் நீ என்ன செய்வ? கோவத்தை காமிக்க மாட்டே. என் மனசு என்ன செய்யும்? இங்கே நம்ம கோவம் செல்லாது, வாயை மூடிட்டு போயிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி அந்த மனசு என்ன செய்யும்? கோபத்தை காமிக்க விடாது. ஏன்? அங்கே செல்லாது. செல்லாததுனால கோபம் தன்னை அடக்கி வச்சுக்கிட்டு மூடி வச்சுக்கும், வெளியில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் அது பின்னாடி புலம்பும். அது என்ன வேணாலும் செய்யும், என்ன வேணாலும் பேசும், என்ன வேணாலும் சிந்திக்கும். ஆனால் செல்லக்கூடிய இடத்துல வெகு அதிகமாக அதை காமிக்கக்கூடிய அந்த கோபப்படக்கூடிய மனசு செல்லாதுன்னு தெரிகிற இடத்துல அடக்கிக்குதில்ல, அதில் ஒன்றும் பெருமையே இல்லைப்பா. நீ செல்லாத ஒன்னால் உன் கோபத்தை காமிக்க முடியாது. அங்கே நீ கோபத்தை அடக்கினா என்ன, அடக்கலைன்னா என்ன? எங்கே உன்னுடைய கோபம் செல்லுமோ அங்கே நீ அடக்கினா தான் உன்னுடைய மனசை நீ கட்டுப்பாடாக வச்சுருக்கேன்னு அர்த்தம் அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்கிறார். இது வாழ்வியல்ல எல்லாரும் சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வு.
இது வந்து தனியாக எங்கேயோ நடக்கிறது, யாருக்கோ நடக்கிறது கிடையாது. எல்லார் வாழ்க்கையிலையும் இது போன்ற சந்தர்ப்பங்கள் அமையும். செல்லா இடத்து சினம் தீது, செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற. எங்கே நம்முடைய கோபம் செல்லுமோ அங்கேயே கோபப்படுறது தப்பு. அப்புறம் செல்லாத இடத்துல இருந்தால் என்ன, செல்கிற இடத்துல இருந்தால் என்ன, கோபம்ன்றது அதை விட தீமையான ஒரு விஷயமே இல்லைப்பா. செல்கிற இடமோ செல்லாத இடமோ எங்கேயுமே அது அதை விட கெட்ட விஷயம் ஒன்றும் இல்லை. தீமை தரக்கூடிய விஷயம் வேறு எதுவும் இல்லை. அதனால் செல்கிற இடமோ செல்லாத இடமோ அந்த கோபம் தீதுப்பா, கெட்டதுப்பா, விட்டுடு அப்படின்னு சொல்கிறார். அடுத்த குறளில் சொல்கிறாரு, மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும். யாராக இருந்தால் என்ன, கோபத்தை காமிக்காது, அதை சுத்தமாக மறந்துடு. ஏன்? தீய பிறத்தல் அதனால் வரும். அந்த கோவப்படுறதுனால உனக்கு பல தீமைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த குறளில் இன்னும் அதிகமாக சொல்கிறாரு, நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் புலவோ பிற அப்படின்னு கேட்குறார். உன்னுடைய சந்தோஷம், உன்னுடைய சிரிப்பு, மகிழ்ச்சி எல்லாத்தையும் அந்த கோபமானது கொன்னுடும். கோபம் இருக்கிற இடத்துல எங்கே சிரிப்பு வரும்? இடுக்கண் வருங்கால் நகுகன்றதனுடைய பொருள் வேறு. இப்போ கோவப்படுற யாராவது சிரித்து பார்த்துருக்கீங்களா? அவங்களுடைய உடம்புனுடைய மெய்ப்பாடுகள் வேறு வேறு மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறப்போ யார் சிரிப்பாங்க? சிரிப்பே வராது. உவகை, மகிழ்ச்சி. கோவப்படுற சமயத்தில் யாரான மகிழ்ச்சியாக இருந்தது உண்டா? மகிழ்ச்சியாக இருக்கிறவங்க கோவப்படுவாங்களா? இல்லை. அப்போது இவர் என்ன சொல்கிறாரு, உன்னோட சந்தோஷம், நிம்மதி, சிரிப்பு எல்லாத்தையும் கொன்னுடும். எதுக்கு அந்த ஆற்றல் இருக்குது? கோபம். அந்த சினத்தை விட உனக்கு வேறு ஏதாவது ஒரு பகை வேணும். உனக்குள்ளேயே உட்காந்துருக்கான் ஒரு எனிமி. அந்த எனிமி என்ன பண்ணுறான், உன்னுடைய சந்தோஷத்தையும் உன்னுடைய சிரிப்பையும் மகிழ்ச்சியும் கொன்னுடுவான்னா அதை விட வேற யாராவது உனக்கு பகை வேணும் அப்படின்னு கேட்குறாரு. தன்னை தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நிறைய பேருக்கு இன்றைக்கி யாரை கேட்டாலும் சின்ன குழந்தைங்களே ஒரு 4 வயசு பேச இப்போ தான் கற்றுக்கிற குழந்தை முதல் கொண்டு என்னை டென்ஷன் படுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி அது ரொம்ப பிரபலமான ஒரு விஷயமாக மாறிட்டுருக்கு. பெரியவங்க அதுதான் கற்றுக் கொடுக்குறாங்க, என்ன டென்ஷன் படுத்தாத. ஏன்னா அம்மா சொல்கிறாங்களோ இல்லை அப்பா சொல்கிறாங்களோ உற்றார் உறவினர் சொல்கிறாங்களோ குழந்தை சொல்லுது. அது எடுத்த உடனே எதையுமே தானே கெட்ட வார்த்தைகளோ வேறு எதையோ கருத்து மாறுபாடாவோ பேசி பழக்கம் இல்லை. பெரியவங்க என்ன பேசுகிறாங்களோ அதையே கற்றுக்கிட்டு திரும்ப சொல்லுங்க. அப்போ அந்த குழந்தை சொல்லுது, 4 வயசு அந்த குழந்தை ஏதோ யூனிஃபார்ம் மாட்டி ஏதோ சாப்பாட்டை ஊட்டி ஏதோ பண்ணுறாங்க ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு. இப்போ தான் எல்லாம் பேச்சு வர்றதுக்கு முன்னாடியே ஸ்கூலுக்கு அனுப்புகிற அளவுக்கு சூழ்நிலை மாறி இருக்குது. அப்போ நல்லா பேச வர்ற குழந்தை, அதுக்கு எல்லாம் ஏதோ ஸ்கூலுக்கு கிளப்பிட்டாங்க, என்னை டென்ஷன் படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லுது அந்த குழந்தை. அப்படி பார்க்குறப்போ எந்த அளவுக்கு இப்போவே இப்படி இருந்தால் இன்னும் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்கிறப்போ பின்னாடி வளர்ந்த காலத்தில் அவங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும், அந்த கோபத்தினால அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. தொட்டவங்கெல்லாம் இன்றைக்கி யாரை வேணாலும் கேட்டு பாருங்கள், பிபி. பிபிக்கு இதுவும் ஒரு காரணம். பல காரணங்களால் பிபி வருது. அதில் இது ரொம்ப முக்கியமான ஒரு இடம் பிடிக்கக்கூடிய காரணம். தன்னை தான் காக்கின் சினம் காக்க. உன்னை நீ காப்பாற்றிக்கணும்னு நினைக்கிறியா, கோவத்தை முதல்ல இல்லாமல் பண்ணு. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, நீ ஒன்றை நீ காப்பாற்றிக்கல கோவப்பட்டுக்கிட்டு தான் இருப்பேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி தன்னையே கொல்லும் சினம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த குறளில் சொல்கிறார் பாருங்க, சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏமப்புனையை சுடும். இந்த சினம் இருக்கே, அது யாரை சேர்ந்துருக்கோ, யார்கிட்ட போய் அண்டி இருந்தாலும், அதாவது யார்கிட்ட கோபம் இருந்தாலும் அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக அது கொல்லும். அதுக்கு பேர் வச்சுருக்காரு பாருங்கள், சேர்ந்தாரை கொல்லி. ஏதோ மூலிகைக்கு பேர் வைக்கிற மாதிரி இருக்குது. சேர்ந்தாரை கொல்லி எது? சினம். அந்த சினம் எனும் சேர்ந்தாரை கொல்லி அதோட அவங்களோட மட்டும் இல்லை, இனம் என்னும் ஏமப்புனையை சுடும். அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு யார் நினைக்கிறாங்களோ அந்த உற்றார் உறவினரை கூட, அந்த முக்கிய உறவினர்களை கூட இவங்ககிட்ட இருந்து அது கஷ்டப்படுத்தும், அவங்களையும் சேர்ந்து கஷ்டப்படுத்தும். சேர்ந்தாரை கொல்லும், அந்த உற்றார் உறவினரை சுடும். சினத்தை பொருள் என்று கொண்டவன் கேடு நிலத்தரைந்தான் கை பிழையாதற்று. ஓங்கி வேகமாக தரையில் அடித்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கைக்கு வலி ஏற்படுமா ஏற்படாதா? ஏற்படும். அதிலிருந்து அந்த கை தப்பிக்க முடியுமா? அதோட வலியை அதை அனுபவித்து தான் ஆகணும். எந்த அளவுக்கு வேகமாக தட்டுறமோ அந்த அளவுக்கு அந்த கைக்கு அந்த வேதனை நிச்சயமாக இருக்கும், இல்லைன்னு சொல்லவே முடியாது. அந்த மாதிரி யார்கிட்ட சினம் இருக்கோ அவங்க இந்த கை எப்படி அரைஞ்சா வேகமாக அரையிறப்ப அந்த கை எப்படி உண்மையிலேயே வலிக்குமோ, கஷ்டப்படுமோ, துன்பப்படுமோ, அதே வலி இந்த சினத்தை வச்சுருக்கிறவங்களுக்கு கட்டாயமாக ஏற்படும். அந்த நேரத்தில் அது மற்றவங்களை திட்டுற மாதிரி தெரியும், ஆனால் அதை விட வலி இவங்களுக்கு அதிகமாகும். அடுத்த குறளில் சொல்கிறார் பாருங்க, இணர் எரி தோய் வண்ண இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமையின் நன்று. உனக்கு எவ்வளவுதான் ஒருத்தர் அப்படியே எரிக்கக்கூடிய அளவுக்கு உனக்கு துன்பத்தை நிறைய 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 துன்பம் கொடுத்தா கூட நீ அவங்க மேலே கோவப்படாமல் இருந்துட்டேன்னு வச்சுக்கோயேன், அதை விட நல்ல விஷயம் ஒன்றுமே கிடையாது. திரும்ப கோவப்படாதே, உன்னை கோவப்படுத்தும் இந்த உலகம், ஆனால் நீ கோவப்படாதே அப்படின்னு மற்றவங்கள வச்சு நீ யோசிக்காத. உன்னை நீ கட்டுப்படுத்திக்க முடியும், மற்றவங்கள நீ கட்டுப்படுத்த முடியாது, சூழ்நிலையை கட்டுப்படுத்த முடியாது. அது இருக்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும், வந்துக்கிட்டு தான் இருக்கும், நடக்கிறது நடக்கும். ஆனால் உன்னை நீ பார்த்துக்கலாம் இல்லையா? அதை சொல்கிறாரு. யார் உனக்கு அப்படியே சுட்டு பொசுக்கிற அளவுக்கு உனக்கு துன்பப்படுத்தினா கூட நீ உன்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு வெகுளாமையும் நன்று, கோவப்படாமல் இருக்கிறது தான் நல்லது. அதுக்கு அடுத்தது சொல்கிறாரு, உள்ளியதெல்லாம் உடன் எய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின். ஒருத்தர் கோவப்படலை, அவங்க வந்து நான் என் மனசறிஞ்சு நான் கோவப்பட்டதில்லை அப்படின்னு ஒருத்தர் சொன்னாங்கன்னா அவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அது எல்லாம் தானே நடக்கும். ஏன்? எல்லாரும் அவங்கக்கிட்ட இன்பமாக பழகுவாங்க, நல்லா பழகுவாங்க. அவங்கக்கிட்ட வன் சொல் இல்லை. கோபம் இருந்தால் தானே வன் சொல் இருக்கும். கோபம் இல்லாத போது வன் சொல் இல்லை. வன் சொல் இல்லாத இடத்துல இன்சொல் இருக்கும். இன்சொல் இருக்கிற இடத்துல எல்லாரும் வருவாங்க, பேசுவாங்க, பழகுவாங்க, தேவையான உதவிகளை செய்வாங்க. மனசளவில் நிம்மதியாக இருப்பாங்க. நிம்மதியோடு எண்ணக்கூடிய எண்ணங்கள் வெற்றி பெறும். அமைதியாக போடுற திட்டங்கள் வெற்றி பெறும். அப்போ அந்த சினம் இல்லாததுனால அவங்க நினச்சதெல்லாம் நடக்கும். இந்த ஒன்று போதுமே, ஒரு காரணம் போதுமே நாம் சினத்தை அடக்கிக்கிறதுக்கு. பாருங்கள், எல்லாம் நினச்சதெல்லாம் கிடைக்கும்னா அப்புறம் ஏன் அந்த கோபத்து பக்கம் நாம் போகணும்? இறந்தார் இறந்தார் அணையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. ஒருத்தர்கிட்ட கோபம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்க இருக்காங்க, கோபத்தோடு இருக்காங்க, ஆனால் அவங்க இருந்தும் இல்லாத மாதிரி தான். ஏன்? அவங்களால தான் இவ்வளோ கஷ்டம் இருக்கே. இதுக்கு முன்னாடி சொன்ன எத்தனை கஷ்டமும் அந்த கோபத்தை வச்சிருக்கிறவர்கிட்ட இருக்கும். அப்போ அவர் இருந்தும் உறவுகள்லாம் விலகிடுறாங்க, கோவப்படுறாங்க, அவர் நினச்சது நடக்காது, அப்படியே அவருடைய உடம்பு கெட்டுடும், அடித்த கை வலிக்கிற மாதிரி அவருக்கு சகல துன்பங்களும் வந்து சேரும். அப்போ அவர் எல்லாம் அவர் உயிரோடு இருந்தால் கூட இறந்தார் அணையர் தான் அவர். ஆனால் அந்த சினத்தை துறந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், எல்லா நன்மையும். அவங்களுக்கு உடம்பே ஒத்து வரலைன்னா கூட அவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். இருந்தும் இல்லாத நிலமை சினம் இருக்கிறவங்களுக்கு. அவங்க இல்லைன்னா கூட அவங்களுடைய புகழ் நிலைச்சி நிற்கும். இந்த உடம்புக்கு எந்த மாற்றங்கள் வந்தாலும் ஐயோ அவர் புண்ணியவாள, பொறுமை, எது செய்தாலும் அதிர்ந்து பேச மாட்டார், ஒருத்தரை திட்டினது கிடையாது அப்படின்னு அவருடைய புகழானது, அவருடைய உடம்பு எப்படி இருந்தாலும் அவருடைய புகழானது நிலைச்சி நிற்கும் அப்படின்னு சொல்லி வள்ளுவ பெருந்தகை இந்த கோபத்தை பற்றி அவ்வளவு இந்த சினத்தை பற்றி கோபத்தை பற்றி வள்ளல் பெருந்தகை சொல்லுவார். அது ஒரு புடநியாயம் போல அப்படின்னு சொல்லுவார். ஒரு பெரிய கொல்லிக்கட்டை மரத்தை எரித்து கொஞ்ச நேரம் ஆயிடுதுன்னா அது வெளியில் சாம்பல் பூத்து இருக்கும், வெள்ளையாக சாம்பல் பூத்து இருக்கும். பார்த்தா அணைஞ்ச மாதிரி தெரியும். ஆனால் அந்த சாம்பலை தட்டி விட்டுட்டோன்னா உள்ளே தணல் நெருப்பு இருக்கும். அது போல் இந்த கோபமானது வெளியில் சாம்பல் பூத்த மாதிரி மறைஞ்சிருக்கும், அது கோபம் இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே ஆழத்தில் அந்த கோபம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் அந்த நெருப்பு இத்தினூண்டு ஒரு பொறி இருந்தால் கூட அது திரும்ப வந்து எரிக்க தான் முயற்சி பண்ணும். அதனால் அதை விடாதீங்க, ஒரு பொறி கூட இல்லாமல் முழுசாக அணைச்சிடுங்க அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்லுவார். அது ஒரு புடநியாயம் போல், அதை துளி கூட விடாதீங்க, முழுசாக அணைச்சிடுங்க அப்படின்றது அவருடைய உபதேசம். இப்போது அறப்பளீஸ்வர சதகம் அப்படின்ற ஒரு நூல் அம்பலவான கவிராயர் பாடியது. சீர்காழி அருணாச்சல கவிராயரோட பிள்ளை ஒரு அம்பலவான கவிராயர், அவர் பாடிய நூல் அறப்பளீஸ்வர சதகம். சதுரகிரி அப்படின்ற ஊரில் உள்ள சிவபெருமான், அது மலையில் இன்றைக்கும் அது பௌர்ணமியில் நிறைய பேர் வந்து சதுரகிரி போகிறது ஒரு வழக்கமாலாம் கொண்டிருக்காங்க. மாதம் மாதம் போகிறவங்க இருக்காங்க, எப்போவோ சந்தர்ப்பம் கிடைக்கிறப்ப போகிறவங்க இருக்காங்க. ரொம்ப கடினமான பாதை, மலை ஏறி போகணும். அவ்வளவு கடினப்பட்டு போய் பார்க்குறவங்க இன்றைக்கும் இருக்காங்க. அது ரெகுலராக போகிறாங்க, மாதா மாதம் போகிறவங்களாம் இருக்காங்க, வாரா வாரம் போகிறவங்க கூட இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மழைக்காலங்களில் போக முடியாது, பாறைகள் வழுக்கும்.
வெயில் காயறப்ப தான் போக முடியும். அவ்வளவு அருமையான ஒரு சிவத்தலம். அந்த சதுரகிரி வளர் அறப்பளீஸ்வர தேவனை நோக்கி, சிவபெருமானை நோக்கி பாடப்பட்ட பாடல்கள் இது. அதில் அந்த அறப்பளீஸ்வர சதகத்தில் கோபத்தோட கொடுமை, அவங்கவுங்க சிறந்தது பயிற்றல் இறந்ததன் பயனே, அவங்கவுங்களுடைய வாழ்க்கையில் அவங்கவுங்களுடைய அனுபவங்களை கொடுத்துட்டு போகிறதானே ஞான நூல்கள், பக்தி நூல்கள்லாம். அது போல் இவர் சொல்கிறாரு, கோபத்தோட கொடுமையை சொல்கிறாரு. கோபமே பாவங்களுக்கெல்லாம் தாய் தந்தை, கோபமே குடிகெடுக்கும். கோபமே பாவங்களுக்கெல்லாம் தாய் தந்தை, கோபமே குடிகெடுக்கும். கோபமே ஒன்றையும் கூடி வர ஒட்டாது, கோபமே துயர் கொடுக்கும், கோபமே பொல்லாது, கோபமே சீர்கேடு, கோபமே உறவறுக்கும், கோபமே பழி செய்யும், கோபமே பகையாளி, கோபமே கருணை போக்கும், கோபமே ஈனமாம், கோபமே எவரையும் கூடாமல் ஒருவனாக்கும். ஒரு ஆளை தனியாக வச்சிடும், அதுதான் ஏமப்புனையை சுடும்னு சொன்னார். கோபமே மரளி முன் கொண்டு போய் தீ நரகு குழியினில் தள்ளிவிடுமால். இது எல்லாரும் கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு கருத்து. ஆபத்தெல்லாம் தவிர்த்து என்னை ஆட்கொண்டருளும் அண்ணலே அருமை மதவேள், அனுதினமும் மனதில் நினை தரு சதுரகிரி வளர் அறப்பளீஸ்வர தேவனே அப்படின்னு சொல்கிறார். இப்போ வள்ளுவ பெருந்தகை சொன்னதுக்கும் இதுக்கும் எந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்குன்னு பாருங்கள். அதுவும் நீதி நூல் மறைதானே, அதே மறை தான் இதுவும் சொல்லப்பட்டிருக்கு. அதை சொன்ன ஆசிரியர் வேறு, இதை சொன்ன ஆசிரியர் வேறு. எல்லாரும் ஞானிகள், இவங்க யாரும் சாதாரண ஆள் கிடையாது. வள்ளுவ பெருந்தகையை ஞானின்னு சொன்னால் யாருமே இல்லைன்னு மறுக்க மாட்டாங்க. அதே போல் இந்த இவரும் அம்பலவாண கவிராயரும் ஒரு ஞானி தான். அவர் எழுதிய நூல் மிக அருமையான நூல். அதில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த கோபத்தை பற்றி, கோபமே பாபங்களுக்கெல்லாம் தாய் தந்தை. எல்லாம் இந்த கோபம்னு ஒன்று இருந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன செய்யும்? எல்லா பாவங்களையும் செய்ய தூண்டும். கோபத்தால் இன்றைக்கி எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. தொலைக்காட்சியில், செய்தியில், பேப்பரில் பார்த்தா நிறைய பாதிக்கும் மேற்பட்ட செய்திகள் இந்த கோபத்தினுடைய விளைவாக வரக்கூடியவை. இவங்க அவங்கள அதை பண்ணாங்க, அவங்க இவங்கள வெட்டி போட்டாங்க, கொன்று போட்டாங்க. இந்த கோர்ட்டு கேஸுன்னு போனால் ஏகப்பட்ட விவாகரத்து வழக்குகள், குடும்ப பிரச்சனைகள், வாய்க்கா வரப்பு சண்டைகள், நிலம் மண் ஆக்கிரமிப்பு, அடிதடி, வெட்டு, குத்து, கொலை இது போன்ற செயல்கள்லாம் எதனுடைய விளைவாக ஏற்படுது அப்படின்னா, கோபமே பாவங்களுக்கெல்லாம் தாய் தந்தை, கோபமே குடிகெடுக்கும். ஒரு தவறு செய்தால் அவங்களோட அந்த கோவப்பட்டு ஒரு தவறு செய்தால் அந்த தவறோட பயன் அந்த ஒருத்தரோட போயிடுமா? இல்லையே. அவங்களுடைய வழி வழிக்கும் அதனுடைய பாதிப்பு இருக்கே. கோபமே பாவங்களுக்கெல்லாம் தாய் தந்தை, கோபமே குடிகெடுக்கும், கோபமே ஒன்றையும் கூடி வர ஒட்டாது. எதையும் அதாவது சரியாக நடக்கிறதுக்கு விடாது. ஏன் இவங்க தான் கோவப்படுறாங்களே, கோவப்படுறவங்களுக்கு எப்படி எல்லாம் சரியாக நடக்கும்? ஒன் சொல் தானே பேசுவாங்க கோவத்தில் இருக்கிறவங்க, அவங்கள எப்படி எல்லாம் கூடி வரும் அவங்களுக்கு? கோபமே துயர் கொடுக்கும். அது எதை கொடுக்கும்? கோபம் துயர் கொடுக்கும். கோபமே பொல்லாது, ரொம்ப பொல்லாதது. கோபமே சீர்கேடு, எத்தனை நல்லதையும் கெடுத்து வீணாக்கிடும். கோபமே உறவறுக்கும், எல்லா உறவுகளையும் அது கிட்டக்க நெருங்க விடாமல் அறுத்து எறிஞ்சிடும். கோபமே பழி செய்யும். ஆமாம், ஒரு கொலை செய்தால் பழி பாவம் எல்லாம் தானே வருது, கோபத்தில் தானே அதை செய்கிறாங்க. அப்பப்பா, ரொம்ப வக்கரமான காலமாக இருக்குது இந்த கலிகாலம். ஒரு பொண்ணை ஒரு பையன் விரும்புகிறான், அந்த பொண்ணு விரும்பலைன்றதுக்காக கோவப்படுறான். அந்த பொண்ணை உயிரோடு வச்சு திராவகத்தை முகத்தில் அடிக்கிறான். இது கோபத்தினால் அவனுக்கு ஏதாவது நன்மை விளைஞ்சுதா? இல்லை. இதெல்லாம் நீங்கள் பத்திரிகைகளில், தொலைக்காட்சி செய்திகளில் கூடுமான வரை பெரும் பங்கு வகிக்கக்கூடிய செய்திகள் இதுவாக தான் இருக்குது. சமீபத்தில் ஒரு வெட்டு குத்து கொலைகள் எல்லாத்தையும் தினம் தினம் நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே கூடுமான வரை இதனால் வர்றது தான், கோபத்தினால் வரக்கூடியது தான். அப்பப்பா தொலைக்காட்சியில் செய்திகள் பார்க்கணுன்னாலுமே வர வர ரொம்ப பயமாக இருக்குது, வெறுப்பாக இருக்குது. இந்த செய்தி எல்லாருக்கும் தெரியதான் வேணுமா அப்படின்னு. அம்மா தெரியறதுனால அடுத்தவங்க செய்யாமல் இருக்காங்களா இல்லை செய்கிறாங்களா அப்படின்னா, திரைப்படங்களை பார்த்து இப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாரோ ஒருத்தர், இதே மாதிரி நம்ம தப்பை செய்யலாம்னு நினைக்கிறவங்க பல பேர். ஏன்னா மக்களோட மனநிலை அப்படி இருக்குது, தப்பு செய்ய தயாராக இருக்குது, அதுக்கு ஒரு தூண்டுகோல் இருந்தால் போதும்னு இருக்குது. அந்த நிலமையில இந்த கலிகாலம் ரொம்ப விதண்டாவாதமாக ஓடிட்டுருக்கு. இப்போ இந்த கோபத்தினுடைய விளைவுகள் நாட்டுக்கு தேவை தான், தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். கோபமே பழி செய்யும், கோபமே பகையாளி, கோபமே கருணை போக்கும்.
நல்ல கருணையாளனாக இருக்கிற மனசுக்குள்ள கோபம் குடி வந்துட்டு அவனுடைய கருணை மறந்து போகும், அன்பு மறந்து போகும், மென்மை மறந்து போகும். அந்த கருணைக்கு பதிலாக ரொம்ப வக்கரமாக தான் மாறிடும் கோபம் குடிகொண்ட மனசு. கோபமே ஈனமாம். அது ரொம்ப அதாவது தாழ்வான ஒரு கேவலமான ஒரு விஷயம். கோபமே எவரையும் கூடாமல் ஒருவனாக்கும். உற்றார் உறவினர் நண்பர்கள் எதையும் கூட அண்ட விடாது. கோபமே இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம். இப்படி கோபத்தால் பல பாவங்கள், பழிகள், துன்பங்கள், கொடுமைகள் செய்கிற ஒருத்தனை என்ன செய்யும்? கோபமே மரளி முன் கொண்டு போய் தீ நரகு குழியினில் தள்ளி விடுமால். யமன்கிட்ட கொண்டு போய் விட்டு தீய நரகத்தில் கொண்டு போய் நம்மளை தள்ளி விட்டுடும். இந்த ஒன்றை நினச்சா கோபத்தை எல்லாரும் குறைக்கலாம் இல்லையா? விட்டுடலாம் இல்லையா? தூக்கி போட்டுடலாம் இல்லையா? நரகம்னா எல்லாரும் பயப்படுவோம். ஆனால் கோபத்தை விடுறதுக்கு நம்ம ஈகோ விட்டு கொடுக்காது. கோபத்தை விட்டுட்டா நரகத்துக்கு போகாமல் தப்பிக்கலாம். ஆனால் அந்த கோபத்தை நம்ம விரும்புவோம், நரகம்னா பயப்படுவோம். நரகம்னா இதை பண்ணுவாங்க அதை பண்ணுவாங்க, நெருப்பில் போடுவாங்க, வறுப்பாங்க, பொரிப்பாங்கெல்லாம் இல்லை. நாம் செய்கிற தவறுகளோட பலன்கள் நமக்கு ஒன்றுக்கு பலவாக வந்து சேரும். ஒரு பழத்தோட விதையை போட்டால் பல பழங்கள் வருது. ஒரு நெல்லை விதைச்சா நிறைய நெல்மணிகள் வருது. அதே போல் நாம் செய்கிற ஒரு தவறானது பல துன்பமாக நமக்கு வந்து சேரும். பல பாவங்கள் விளையும். அதன் மூலமாக நமக்கு பிறவிதோறும் நம்ம கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். பிறவின்ற நரகில் போய் நம்மளை தள்ளி விட்டுடும் அப்படின்னு சொல்கிறார். ஆபத்தெல்லாம் தவிர்த்து என்னை ஆட்கொண்டருளும் அண்ணலே அருமை மதவேள் அனுதினமும் மனதில் நினைத்தரு சதுரகிரிவளர் அறப்பளீசுர தேவனே அப்படின்னு சொல்லி அந்த பாடலை முடிக்கிறார். திருக்குறளில் வள்ளுவ பெருந்தகை அப்படி சொல்லியிருக்கார். கந்தர் அலங்கார பாடல். கந்தர் அலங்கார பாடல் அருணகிரிநாத பெருமான் எழுதினது. அதில் அவர் ஒரு பாடலில் சொல்கிறார், 16வது பாடலில் சொல்கிறாரு, தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை. எப்பா உங்கள் மனசை தடுத்து நிறுத்துங்க, அணை போடுங்க, அதை பாய விடாதீங்க. தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை அப்படின்னு சொல்லி அருணகிரிநாத பெருமான் சொல்கிறார். முருகன் வந்து ரொம்ப கோபமாக வேலை தூக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கார். அவருக்கு முன்னாடி உங்களுடைய கோபம்லாம் இருக்கக்கூடாது. அவர் உனக்கு ஒத்தாசை பண்ணணுன்னா உன் கோபத்தை தூக்கி போடு, அப்போ தான் முருகன் உனக்கு கருணை பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவார். இதே கருத்தில் Rediyapati Swamigal ஒரு பாடலில் சொல்கிறார். அவர் நிறைய இடங்களில் சொல்லிக்கிட்டே போகிறாரு. ஒரு பாடலில் சொல்கிறாரு, கோபம் செய்யாதே மனமே, கோபம் செய்யாதே, கோபம் செய்தால் பாவங்கள் நேர்ந்து குற்றம் வந்து எய்தும், உன்னை சற்றும் விடாது. உன்னை கொஞ்சம் கூட உன்னை நீ செய்தது விடாது, நாம் செய்த கர்மம் அது நம்மை விட்டு அகலாது அப்படின்னு இன்னொரு பாடலில் சொல்லுவார். அது போல் இந்த கோவப்படுறதுனுடைய விளைவுகள் நம்ம கூடவே தானே இருக்கும். நாம் செய்த தவறு, அந்த தவறால் ஏற்படுற அத்தனை குற்றங்களும் பாவங்களும் நமக்கு எந்த வகையில் என்ன துன்பப்படுத்தணுமோ அது வந்து சேரும். அது வேற யாருடையதும் இல்லை, இயற்கையின் கட்டளை. நாம் செய்கிறது நமக்கு தான் சொந்தம். நம்ம நிழல் மாதிரி, நாம் செய்கிற செயல்களோட பயன்கள் நம்முடைய நிழல்கள் மாதிரி, அது நம்ம கூடவே தான் இருக்கும். அதனால் என்ன சொல்கிறாரு சுவாமிகள், கோபம் செய்யாதே மனமே, கோபம் செய்யாதே. ஏன் அப்படி செய்தால் என்ன வரும்? கோபம் செய்தால் பாபங்கள் நேர்ந்து குற்றம் வந்து எய்தும், உன்னை சற்றும் விடாது. இப்போ வள்ளுவ பெருந்தகை என்ன சொன்னாரோ, அறப்பளீஸ்வர சதகத்தில் அவர் அம்பலவான கவிராயர் என்ன சொன்னாரோ, கந்தர் அலங்கார பாடலில் அருணகிரிநாத பெருமான் என்ன சொன்னாரோ, அதையே தான் சுவாமிகளும் கோபம் செய்யாதப்பா, கோவப்படாதப்பா, அப்படி கோவப்பட்டீன்னா பாவங்கள் வரும், குற்றம் வந்து சேரும், அது வந்து சேர்ந்துடுது உன்னை பற்றி அந்த குற்றங்கள்லாம் வந்துடுதுன்னா உன்னை சற்றும் விடாது. அதனால் கோவப்படாதே மனசே. எல்லாம் மனசுக்கு உபதேசம் பண்ணுறாங்க. ஏன்? இது மனம் சார்ந்த ஒரு நோய், மிகப்பெரிய கொடுமையான நோய். அதாவது எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் மென்மையாக இருக்கும், எமோஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த எமோஷன்ஸில் பலமான ஒரு எமோஷன் எது அப்படின்னு கேட்டால் கோபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறது. அந்த எமோஷன்ஸே ஸ்ட்ராங்கானது. அதுலேயும் மிக வலுவான ஒரு எமோஷன் எதுன்னு கேட்டால் கோபம். இவ்வளவு பெரியவங்கள்லாம் இந்த கோபத்தை இவ்வளவு சொல்கிறாங்களே, அதுக்காகவாவது எல்லாரும் இந்த கோபத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணணும். நம்ம ஆய்வு செய்தாதான் அதிலேருந்து சரியா தப்பா, ஏன் இப்படி நடக்குது, இதிலேருந்து நம்ம எப்படி விலகலாம் அப்படின்னு யோசிக்க முடியும். நம்ம என்ன ஆய்வு பண்ணணும்னா எங்கேயாவது லேபுக்கா போக போகிறோம்? வேண்டாமே. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், இது ஏன் இப்படி நடந்தது, நாம் ஏன் இப்படி ரியாக்ட் பண்ணோம், இப்படி ரியாக்ட் பண்ணாமல் அப்படி பண்ணியிருந்தால் நல்லா இருக்குமோ, இந்த பிரச்சனை சுலபமாக முடிஞ்சிருக்குமோ அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பித்தால், கோபத்துக்கான காரணத்தை ஆராய ஆரம்பித்தால், கண்டுபிடிக்க ஆரம்பித்தால் நம்முடைய கோபங்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி, ஒரே நாளில் எல்லாம் நம்முடைய குணங்களை அப்படியே மாற்றிக்கோ அப்படின்னா முடியாது, நிச்சயமாக முடியாது. ஆனால் ஒரு நிகழ்வு நடக்குது, ஒரு பிரச்சனை வருது வாழ்க்கையில், இதுக்கு என்ன காரணம்? இந்த பிரச்சனை இப்படி இல்லாமல் வேறு மாதிரி இருக்கணும்னா நம்ம என்ன செய்திருக்கலாம், ஒருவேளை நாம் இப்படி நடந்ததுனால தான் இப்படியோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தாலும் போதும், அதுவே ஒரு வெற்றி. இவ்வளோ மகான்கள் இவ்வளவு சொல்லியிருக்காங்களே, அது ஏன், என்னவா இருக்கும், அப்படின்னா என்ன, இப்படி இல்லைன்னா என்ன, கோவப்படலைன்னா என்ன அப்படின்னு நாம் யோசிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு எல்லார்ட்டையும் இது ஒரு விண்ணப்பமாக, இன்றைக்கி இருக்கிற குழந்தைகள், வளர்கிற குழந்தைகள், வருங்கால சமுதாயம், அந்த வருங்கால சமுதாயத்தையாவது நம்ம அவங்க நல்லா இருக்கணும்னா நாம் கோவப்படுறத குறைச்சிக்கணும். நாம் என்ன செய்கிறோமோ அதுதானே பார்த்து குழந்தைங்க செய்வாங்க. அதனால் வருங்கால சமுதாயம் நல்லதொரு சமுதாயமாக இருக்கிறதுக்காகவாவது நாம் கோவப்படாமல் இருக்கிறது எப்படி, அதை குறைக்கிறது எப்படி, விலகிறது எப்படி அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே நாம் ஒரு ஆய்வு நடத்தணும் அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் விண்ணப்பித்து கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். வாழிய நாளும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. இந்த கருத்துக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இது வரைக்கும் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை எனக்கு தெரிவிங்க, அது எனக்கு ஊக்கப்படுத்தும், மேலும் மேலும் சொல்ல வைக்கும் அப்படின்னு கேட்டுட்டு கேட்ட அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம்.